நண்பர்களே, இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையை கேட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு நாள் வந்து கிருஷ்ணதேவராயர் அரண்மனைக்கு வந்து ஒரு ஓவியர் வந்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து கலைஞர்கள் எல்லாத்தையும் நல்லா மதித்து நல்லா வெகுமதி வழங்குவார் அப்படின்ட்டு. சரி, உடனே ஓவியர்கிட்ட கிருஷ்ணதேவராயர் உனக்கு என்னப்பா திறமை இருக்குது, இந்த மாதிரி உங்களை நான் அச்சு அசலாக அப்படியே வரைவேன் அப்படின்ட்டு. சரி வரேன் அப்படின்ட்டு. உடனே கிருஷ்ணதேவராயரை உட்கார வச்சு நல்லா அழகாக படம் வரைஞ்சி கிருஷ்ணதேவர்கிட்ட கொடுத்துரு. அந்த படத்தை பார்த்தா ஐயோ இவ்வளோ அருமையான படமா, ஆஹா அப்படின்னு அவர் ரொம்ப அகமகிழ்ந்தார். அகமகிழ்ந்து என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து தலைமை அமைச்சர் பதவியை வந்து அவர் வழங்கிட்டார். உடனே தலைமை அமைச்சர் பதவியை வழங்கின உடனே எல்லா அமைச்சர்களுக்கும் ஆஹா என்னடா இது, ராஜா இந்த மாதிரி பண்ணிட்டாரு, சரி இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரே வழி தான், இதுக்கு வந்து தெனாலிராமன்கிட்ட போய் நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே தெனாலிராமன்கிட்ட போய், தெனாலிராமா தெனாலிராமா இந்த மாதிரி ராஜாவுக்கு வந்து ஒரு ஓவியம் வந்து படம் வரைஞ்சான், அந்த படத்தை பார்த்து ராஜா அகமகிழ்ந்து அவனுக்கு பரிசு எதுவும் வழங்காமல் அவனுக்கு வந்து தலைமை அமைச்சர் பதவியே வழங்கிட்டார் அப்படின்ட்டு. உடனே தெனாலிராமன் இதுக்கு ஏதாவது தீர்வு நீ தான் செய்யணும், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. உடனே ஒரு நாள் போயிருக்கார் தெனாலிராமன். போயிட்டு, ராஜா ராஜா இந்த மாதிரி என் வீட்டில் வந்து நான் வந்து விருந்து வச்சுருக்கேன், நீங்கள் வந்து சாப்பிடணும் உங்கள் பரிவாரங்களோடு வந்து அப்படின்ட்டு. ஆ சரி வரேன்ப்பா அப்படின்ட்டு. சரி இப்படின்னு ஒரு நாள் தெனாலிராமன் வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. தெனாலிராமன் வீட்டுக்கு போனதும் அவங்க வீட்டில் சும்மா விருந்து நல்லா தடபுடலாக இருக்கணும். அவரும் எல்லாரும் சாப்பிடணும். சாப்பிட்டா ஒன்றுத்துல காரம் அதிகம், இன்னொன்றுத்துல வந்து உப்பு அதிகம், இன்னொன்றுத்துல வந்து இப்படி. ஐயோ ராஜாவுக்கு செம்ம கோபம் வந்துருச்சு. என்ன தெனாலிராமா எங்களெல்லாம் அசிங்கப்படுத்துறதுக்கு அந்த மாதிரி வந்து நீ வந்து கூப்பிட்டு வந்த பாரு, சாம்பாரில் பார்த்தா மிளகாத்தூள், கூட்டில் பார்த்தா ஐயோ மகாராஜா நான் தெரியாம நீங்கள் வந்து என் பொண்டாட்டி என் மனைவிக்கு வந்து நகை நல்லா அருமையாக செய்து கொடுத்தாரு, அதனால் இவரை வந்து என் வீட்டுக்கு வந்து தலைமை சமையல்காரர் ஆக்கிட்டேன் அப்படின்ட்டு. ஓ இது நீ ஏதோ பொடி வச்சு தான் சரி, இதுக்கெல்லாம் பாரு உனக்கு என்றைக்கா இருந்தாலும் தண்டனை வாங்கணுன்ட்டு. உடனே அவர் நீங்கள் கூட ராஜா உங்கள் படத்தை அழகாக வரைஞ்சாருன்னொடனே அவரை வந்து உங்கள் தலைமை அமைச்சராக்குனீங்க, அதனால் நான் வந்து பொற்கொல்லரை வந்து தலைமை சமையல்காரர் ஆக்கிட்டேன். உடனே ராஜா யாராவது பொற்கொல்லரை போய் சமையல்காரர் ஆக்குவாங்க, இல்லை ராஜா நீங்கள் மட்டும் உங்கள் இதில் உங்கள் படத்தை நல்லா வரைஞ்ச உடனே உங்கள் இதில் வந்து அமைச்சராகணுன்னு நான் அதனால தான் பொற்கொல்லரை இந்த மாதிரி சமையல்காரன் ஆக்கினேன். உடனே ராஜா தன் தவறை உணர்ந்து அந்த ஓவியருக்கு வந்து ஓவியம் வழங்குற வேலையை கொடுத்துட்டாரு. உடனே இவரும் வாங்க ராஜா இப்போ வந்து நல்லா சுவையான சாப்பாடை சாப்பிடுங்கன்னா அந்த சுவையான சாப்பாடை சாப்பிட்டு அப்போ தான் ராஜா சொன்னாராம், யார் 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 எந்தெந்த வேலை செய்யணுமோ அவங்க தான் செய்யணுன்ட்டு ராஜாவுக்கு கிட்ட விடைபெற்றார்.